அவையிலே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஆலிமா பட்டமளிப்பு விழா என்பது காலையில் நடைபெற்ற பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலிருந்து மாறுபட்டது. பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா என்பது ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரத்துக்குள் முடிக்க வேண்டும் என்பது வெள்ளையர்கள் வகுத்து தந்திருக்கக்கூடிய விதி. பிரிட்டிஷ் அரசு அறிமுகப்படுத்தின இந்த பாடத்திட்டத்துல ஒரு பட்டமளிப்பு விழா எப்படி நடக்கணும், யாரெல்லாம் அந்த காலையில ஊர்வலமாக வந்த அந்த விஷயத்துல வரணும், டயஸ்ல யாரெல்லாம் அமரணும், என்ன பேசணும், எத்தனை மணிக்கு முடிக்கணும், இது எல்லாம் விதிமுறைகள். இது எல்லாத்தையுமே பிரிட்டிஷ் அரசு வகுத்து தந்திருக்கிறது. இன்னைய வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு போறோம். ஆனா மாலையிலே மதியத்திலே நடக்கக்கூடிய இந்த விழா என்பது இது முஸ்லிம் உம்மத்தினுடைய விழா. இது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் வகுத்து தந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நடைபெறக்கூடிய விழா. அதனால வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களுக்கு இந்த மூன்றாண்டு காலம், ஐந்தாண்டு காலம், ஏழாண்டு காலம் என்னவெல்லாம் அவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டுச்சோ அதே போன்ற செய்திகளில் முடிந்த அளவிற்கு பெற்றோர்களுக்கும் கவனப்படுத்த வேண்டும் என்பது இஸ்லாமிய நிகழ்வினுடைய ஒரு விதிமுறை. இது போன்ற திரளக்கூடிய இன்றைய காலத்துல சாதாரண விஷயம் இல்லை, திரட்ட முடியாது. அதனால தன் பிள்ளைகளுக்கு பட்டம் வாங்குவதற்காக பட்டம் பெறுகிறார்கள் என்ற அடிப்படையில் உறவுகள் எல்லோரையும் திரட்டி கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்களுக்கும் சரியான செய்தியை சொல்ல வேண்டும் என்பது இந்த நிர்வாகத்திற்கு மாத்திரமல்ல, வந்திருக்கக்கூடிய உலமாக்கள் அதை உணர்ந்ததுனாலதான் அவர்கள் மிகச் சிறப்பாக நமக்கெல்லாம் உபதேசம் செய்திருக்கிறார்கள். அதனால பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி, இதுதான் முஸ்லிம் உம்மத்தினுடைய கல்வி பாரம்பரியம். அந்த கல்வி பாரம்பரியத்தின் அடிப்படையில் முஸ்லிம் சமூகத்தை மீண்டும் அந்த பாரம்பரியத்துக்குள்ள கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி தான் அன்னை கதீஜா கல்லூரி, Darussalam school of Islamic studies. இந்த ஏரியால கல்லூரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல, அது அவசியமும் இல்லை, அது எங்க வேலையும் இல்லை. எப்ப இந்த நெருக்கடி நிலை ஏற்படுது அப்படின்னா, ஐம்பது வருஷமா எழுபது வருஷமா முஸ்லிம் சமூகம் தன்னுடைய பாரம்பரிய கல்வி முறையிலிருந்து விலகி இருக்கிறது. அந்த முஸ்லிம் சமூகத்தை பாரம்பரிய கல்வி முறைக்குள் கொண்டுட்டு வரணும். கேரளாவை போன்று, இலங்கையை போன்று, உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள், இஸ்லாமிய நாடுகளை போன்று ஆயிரத்தி நானூறு வருஷமா ஒரே ட்ரெடிஷன்ல கல்வி போதிக்கக்கூடிய கேரளாவை போன்று தமிழ்நாட்டில் இல்லையே. அப்ப மீண்டும் முஸ்லிம் சமூகத்தை இஸ்லாமிய கல்வி முறைக்குள் கொண்டுட்டு வர்றது, கலாச்சார முறைக்குள் கொண்டுட்டு வர்றது, இஸ்லாமிய வாழ்வியலுக்குள் கொண்டுட்டு வர்றதுல அடிப்படையில எதை வச்சு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னா, முஸ்லிம் சமூகத்தினுடைய பிள்ளைகளுடைய கல்வி முறையை ஸ்ட்ரக்சர் பண்ணும்போது தான் கொண்டுட்டு வர முடியும்.
உபதேசங்கள் மூலமாக முறையான பயிற்சி அளிக்க இயலாது. முறைப்படுத்தப்பட்ட கல்வி திட்டத்தின் அடிப்படையில தான் முறையான பயிற்சி அளிக்க முடியும். அல்லாஹ்வும் ரசூலும் விரும்பக்கூடிய தலைமுறையை உருவாக்க முடியும். அதுலதான் ஆயிரத்தி நானூறு வருஷமா முஸ்லிம் சமூகம் அதை கடைபிடித்து வந்தது. கேரளால ஒரு இன்ச்சு கூட மாறாம கேரள முஸ்லிம் சமூகத்திற்கு துவக்கத்திலிருந்து அவர்கள் கல்லூரி படிப்பை முடித்து ஆராய்ச்சி கல்வி படிக்கின்ற வரையிலும் அவர்களுக்கு இஸ்லாமிய பாடமும் பயிற்சியும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த எழுபது வருஷமா மாறி போயிருக்கிறது. அதை மீண்டும் கொண்டுட்டு வரணும்னா ஒரு ஒரு முகல்லாயும் முகல்லாலையும் இஸ்லாமிக் ஸ்கூல் வேணும். இன்றைக்கு மதரசாக்களுக்கு அனுப்புவதை காட்டிலும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவது தான் முஸ்லிம் சமூகம் அதிகமாக விருப்பமாக இருக்கிறது, காலத்தினுடைய சூழல் என்றாலும். அப்ப என்ன பண்றது? ஒரு ஒரு முகல்லாலை முஸ்லிம் ஸ்கூல் வேணும். ரெண்டாயிரத்திலிருந்து அந்த வேலையை ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சுல பத்தாம் வரும்போது தான் தெரியுது, ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சு, ஸ்கூல்ல வேலை செய்யறதுக்கு டீச்சர்ஸ் இல்ல அப்படின்னு. இஸ்லாமிக் ஸ்கூல்ஸ் நிறைய இடத்துல ஆரம்பிச்சாங்க, ஆனா டீச்சர்ஸ் இல்ல, பயிற்றுவிப்பதற்கு ஆசிரியர்கள் இல்ல. இருக்கக்கூடிய முஸ்லிம் ஆசிரியர்கள் எப்படி இருந்தாங்க? பிஎஸ்சி எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்குது, மார்க்க கல்வி தெரியாது, மார்க்கம்னா என்னன்னு தெரியாது. மார்க்க கல்வியில மதரசாக்கள்ல நிஸ்வான்ல ஓதி முடித்து விட்டு வந்த ஆலிமாக்கள் இருக்கிறாங்க, இங்கிலீஷ் தெரியாது, மேத்ஸ் தெரியாது, பிசிக்ஸ் தெரியாது, கெமிஸ்ட்ரி தெரியாது, பாட்டனி சுவாலஜி தெரியாது. இந்த சிக்கலை போக்கணும். இரண்டு கல்வியையும் படித்த ஆசிரியை பெருமக்கள் சமூகத்தில் உருவாகி வந்தாதான் முஸ்லிம் சமூகத்தினுடைய கல்வியை பாரம்பரிய கல்வி முறைக்கு மாற்ற முடியும். ஆயிரத்தி நானூறு வருஷமா அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்திலிருந்து முஸ்லிம் உம்மத்துக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்படி கல்வி புகட்டப்பட்டதோ, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரையிலும் மார்க்க கல்வி இணைக்கப்பட்டதாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனா மார்க்க கல்வியோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய பள்ளி பாடங்கள் இணைக்கப்பட்டதாக இருக்கணும். ஆனா இப்ப நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்னா பள்ளி பாடங்களோடு மார்க்க கல்வியை இணைச்சு கொடுத்திருக்கிறோம். அதான் பட்டதாரிகள். வேற வழி இல்லாம நிலையான மாற்றம் எப்போ? மார்க்க கல்வியோடு தேவை ஏற்படுகின்ற பள்ளி பாடங்களையும் இணைத்து கற்பிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகணும். இன்ஷா அல்லாஹ் உருவாகும். அந்த ஆசிரியர்களை உருவாக்கணுங்கிற நோக்கத்துல தான் அன்னை கதீஜா கல்லூரி உருவாக்கப்பட்டுச்சு. வேற வழி இல்ல. ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருந்தாதான் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஆலிமாக்களை, ஆலிமா பட்டதாரிகளை உருவாக்க முடியும். அவர்கள் ஒரு கல்வியாளராக உருவாகி வருகின்ற போது, ஒரு ஊர்ல ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சராக இருக்கும் போது மார்க்க கல்வியோடு சேர்த்து இங்கிலீஷை சொல்லி தருவாங்க.
மார்க்க கல்வியோடு சேர்த்து மேத்தமெட்டிக்ஸ் சொல்லி தருவாங்க, மார்க்க கல்வியோடு சேர்த்து சயின்ஸ்ல, சோசியல் சயின்ஸ்ல எல்லாத்தையும் சொல்லி தருவாங்க. இன்னைக்கு அந்த சூழல் இல்ல. ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை, ஆலிமா ஆசிரியர்களை உருவாக்கணும். அதுக்கு என்ன பண்றது? ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் வேணும். அன்னை கதீஜா காலேஜ் உருவானுச்சு. இத்தனை வருஷம், பத்து வருஷ காலம் ஆயிடுச்சு. ஐந்து பட்டமளிப்பு விழாக்கள் நடந்திருக்குது. மூன்று கிராஜுவேஷன் செரமனி நடந்திருக்குது. பாரதிதாசன் யூனிவர்சிட்டியினுடைய செரமனி நடந்திருக்கிறது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் உருவாகி வந்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இன்றைக்கு கல்வி பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பத்தாண்டு காலத்தில் நாற்பத்தி ஐந்து இஸ்லாமிய பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரையிலும் இந்த ஒரு கல்லூரியை வைத்து அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரியிலே படித்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், ஆலிமா பட்டதாரிகள் இந்த எல்லா பள்ளிக்கூடங்களிலும் பணியாற்றுவதை நீங்கள் பார்க்கலாம். நாற்பத்தி நாலு இஸ்லாமிய பள்ளிக்கூடங்கள் அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி என்ற ஒரு கல்லூரியினுடைய சரியான இலக்கு, கூர்மையான இலக்கு, அந்த இலக்கை நோக்கிய பயணத்தில் எதிர்கொண்ட இடையூறுகள் எல்லாத்தையும் பின்னால தள்ளிட்டு இலக்கு மட்டுமே சரியானது, அது மட்டுமே உறுதியானது. சென்றதுனாலதான் இத்தனை ஸ்கூல் உருவாக முடிஞ்சிச்சு. ஐந்து அரபு மதரசாக்கள் உருவாகி இருக்கிறது. இரண்டு கல்வியும் இணைக்கப்பட்டது. இரண்டு மகளிர் கல்லூரிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே இந்த ஒரு கல்லூரியிலிருந்து கிளம்பி புறப்பட்டு வந்த, பட்டம் பெற்று வந்த இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ மாணவி மாணவிகள் இருக்கிறாங்க பாருங்க. இந்த ஆலிமா பட்டதாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு சும்மா வெறுமனே பாடத்தை மட்டும் சொல்லித் தரல, அதுக்கு செய்யணும்னு அவசியமே இல்லை. வெறுமனே பள்ளி பாடம் கல்லூரி பாடம் மட்டும் இங்கே கற்றுத்தரப்படல. அவர்களுக்கு எனக்கு முன்னாலே பேசிய உஸ்தாதுமார்கள் சொன்னது போல வாழ்வியல் பாடம் கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. நீங்க எந்த காலேஜில் இதை பார்க்க முடியாது. இலக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அறிவை காட்டிலும் இலக்கு முக்கியம். அறிவு இரண்டாவது, என்ன செய்யணுங்கிற இலக்கு முக்கியம். அந்த இலக்கு மிகச்சரியாக போதிக்கப்பட்டிருக்கிறது. இங்க அமர்ந்திருக்கக்கூடிய எந்த மாணவிகளை நீங்க எழுப்பி கேட்டாலும் சொல்லுவாங்க, உங்களுக்கான இலக்கு என்ன சொல்லித் தரப்பட்டது. மூன்றாண்டு காலமும் கல்லூரியிலே சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமிக் ஸ்கூலை துவங்கி சக்சஸ்ஃபுல்லா எப்படி ரன் பண்ணணும், அதுக்கான பயிற்சிகள் ஏ டு இசட் இந்த மாணவிகளுக்கு அன்னை கதீஜா கல்லூரியிலே படித்திருக்க மூன்று ஆண்டுகள் படித்து பட்டம் பெற்றிருக்கக்கூடிய மாணவிகளுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. அதனால மகத்தான மாற்றத்திற்கான ஒரு விதையாக இருக்கக்கூடிய அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரியினுடைய தயாரிப்புகள், இலக்கு மிக கூர்மையான இலக்கு அவர்களிடம் இருக்கிறது. வாழ்க்கை குறித்த பாடம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. வாழ்வினுடைய அடுத்த கட்டத்திற்கு செல்லுகின்ற போது தன்னுடைய வாழ்வியல் துணையோடு எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லித் தரப்பட்டிருக்கிறது.
மிகப்பெரிய இடையூறுகளிலே சிக்கி இருக்கக்கூடிய தமிழக சமூகம், அதிலே முஸ்லிம் சமூகமும். சமீபத்திலே நம்முடைய மாநிலத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாகப்பட்டினத்திலே பேசுகின்ற போது சொன்னார், மக்களே மக்களே அதிகமான பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்ற ஒரு வார்த்தையை விதைத்தார். தொடர்ச்சியாக சந்திரபாபு நாயுடு சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்நாடகாவினுடைய முதல்வர் சொல்லுகின்றார், தென்னகத்தினுடைய உரிமைகள் எல்லாம் பறிபோய் கொண்டிருக்கிறது குறைவாக குழந்தைகள் பெற்றதின் காரணமாக என்று. இந்த எச்சரிக்கை இந்த பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. எந்த குடும்பத்தில் குறைவாக குழந்தைகள் இருக்கின்றதோ, ஒன்னு ரெண்டு பெற்ற குடும்பங்கள் இருக்குது பாருங்க, அவர்கள் மிக விரைவில் அந்த முதிய முதிய வயதை எட்டுகின்ற போது பராமரிப்பதற்கு ஆள் இல்லாமல் போகும். தொடர்ச்சியாக பத்திரிகை வாசிக்கக்கூடியவர்கள் அதை முழுமையாக அறிந்திருப்பார்கள். சமீபத்திலே மயிலாடுதுறையிலே ஒரு கணவனும் மனைவியும் வயதான காலத்தில் பராமரிப்பதற்கு ஆளில்லை என்ற காரணத்திற்காக தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்தியாவிலேயே முதியோர்கள் அதிகம் வாழக்கூடிய முதன்மை மாநிலம் தமிழகம். குறைவான குழந்தைகள் பெற்றுக் கொள்ளக்கூடிய முதன்மை மாநிலம் தமிழகம். ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒரு குடும்பத்தில் ஒன் பாயிண்ட் ஃபோர். மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படும், பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும். குறைவாக குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் தாய் தந்தை வயோதிக காலத்தை அடைகின்ற போது பராமரிப்பதற்கு ஆள் இல்லாமல் விடப்படுவார்கள். இன்னைக்கு மேலே ஜப்பான்ல, நார்வேல, வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எங்க போனாலும் சரி, ஏன் ரோபோவை அதிகமாக உற்பத்தி செய்யறாங்க? சின்ன சின்ன ரோபோ உற்பத்தி செஞ்சு வீட்டுல வச்சுக்கிறான், பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்ல. அதனால நம் பிள்ளைகளுக்கு அதிகமாக சொல்ல வேண்டியது, திருமணம் ஆகக்கூடிய தம்பதிகளுக்கு சொல்ல வேண்டியது, அந்த இளம் பிள்ளைகளுக்கு அதிகமான குழந்தைகள், அது it's an wealth, wealth creation, செல்வம் பெருக்குதல். நமக்கு மண்டையில திணிச்சு வச்சிருக்கிறாங்க குழந்தை பெத்தா பராமரிக்க முடியாது, தவறு. அது வெஸ்டர்ன் கான்செப்ட். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது என்ன? It's an wealth, அது செல்வம். ஐந்து குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நிம்மதியை நீங்க பார்க்கலாம், மன மகிழ்ச்சியை நீங்க பார்க்கலாம். பத்து பதினைந்து ஆண்டுகளில் அவர்கள் செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். எதனால? இன்னைக்கு ஒரு பிள்ளையை பெற்றுட்டு இன்ஜினியர் ஆக்குறதா, டாக்டர் ஆக்குறதா, அட்வொகேட் ஆக்குறதா, யார் ஆக்குறதுன்னு அத்தாக்கு அம்மாக்கு ஒரே குழப்பம். அஞ்சு பிள்ளை பெத்துக்குங்க, ஒருத்தர் இன்ஜினியர் ஆக்குங்க, ஒருத்தர் டாக்டர் ஆக்குங்க, ஒருத்தர் எது வேணாலும் நீங்க சயின்டிஸ்ட் ஆக்குங்க, யாராவது ஒருத்தர் பராமரிப்பார். அதனால வீடுகளிலே கிராமங்களிலே நீங்க பார்க்கலாம், வயோதிக தன்மையுடைய அவர்களால் இயங்க முடியாத காலம் எல்லோருக்கும் பெரும்பாலும் வரும். அந்த காலத்தை நினைத்து இளம் பிள்ளைகளுக்கு அதிகமான பிள்ளைகள் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்தணும். அது சயின்டிபிக் ரிசர்ச்சோடு இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி தரப்பட்டிருக்கிறது. எந்த காலேஜில் சொல்லி தருவாங்க இதெல்லாம் சொல்லுங்க? சோசியல் இஷ்யூஸ் என்ன, முஸ்லிம் சமூகத்தினுடைய நெருக்கடிகள் என்ன?
எந்தெந்த வகையில் நெருக்கடி, கல்வி நெருக்கடி என்ன, பொருளாதார நெருக்கடி என்ன, சமூக நெருக்கடி என்ன, எதிர்ப்புகள் என்ன, வக்ஃபு சொத்துக்கள் சிக்கல் என்ன, இது எல்லா விஷயங்களும் கற்றுத்தரப்படுகிறது. அதான் அன்னை கதீஜா காலேஜ். அப்ப என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பாலிமேத் என்ற ஒரு கான்செப்ட் இருக்கு பாருங்க. ஒரு முஸ்லிம் கல்வி கற்றால், பயனுள்ள கல்வி கற்றால் அவன் பாலிமேத்தாக உருவாக முடியும். பல்துறை வித்தகர், பலத்துறை அறிவு சார்ந்தவர். இஸ்லாமிய வரலாறு நமக்கு சாட்சியாக இருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களை உலகத்தினுடைய ஆட்சியாளர்களாக உயர்த்தி வைத்தான் என்றால் அந்த தகுதி இருந்தது அந்த முஸ்லிம்களிடம். என்ன தகுதி? இந்த உலகத்தினுடைய இயல்புகள் எல்லாம் குறித்தும் அவர்களிடம் அறிவு இருந்தது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி கம்ப்யூட்டர் தெரிஞ்சு படிச்சவங்களுக்கு லா தெரியாது, லா படிச்சவங்களுக்கு மெடிசன் தெரியாது, மெடிசன் படிச்சவங்களுக்கு சோசியாலஜி தெரியாது. பாரம்பரிய கல்வி அறிஞர்களை உருவாக்கும், பலத்துறை விற்பனர்களை உருவாக்கும், ஆட்சியாளர்களை உருவாக்கும், பாலிசி மேக்கர்ஸ் உருவாக்கும். இன்றைய கல்வி எம்ப்ளாயிஸ உருவாக்கும், மாத ஊதிய பணியாளர்களை உருவாக்கும். அதனால இதிலிருந்து மாற்றம் தேவை. ஆசிரியர்களாக முஸ்லிம் சமூகத்தினுடைய பெண்கள் உருவாகி வரணும். பெண் கல்வியாளர்கள், ஆயிரக்கணக்கான பெண் கல்வியாளர்கள் உருவாக்கி எடுக்கணுங்கிற பெருங்கனவோடு தான் அன்னை கதீஜா காலேஜ் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உங்க பிள்ளையை கொண்டு வந்து சாதாரண காலேஜில் சேர்க்கல. மூணு வருஷம் இங்க உட்கார்ந்துட்டு வெறுமனே சாப்பிட்டாங்க, பள்ளி பாடத்தை கல்லூரி பாடத்தை படிச்சாங்க, பரீட்சை எழுதுறாங்க, பாஸ் பண்ணாங்க, போனாங்கன்னு கிடையாது. அவர்கள் நாற்பது வயதில் என்ன செய்யணும், ஐம்பது வயதில் என்ன செய்யணும், தெளிவான பிக்சர் அவர்களுக்கு காட்டப்பட்டிருக்கு. வாழ்வியல் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலக்கில் ஸ்டிக்கா இருந்து அதனுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்கன்னா மன்னரை வாழ்வும் மறுமை வாழ்வும் வெற்றி. இந்த மூன்றாண்டு காலமும் ஐந்தாண்டு காலமும் நீங்கள் படித்த கல்வியை மிகச்சரியாக நடைமுறைப்படுத்தினால் போதும், மன்னரை வாழ்வும் மறுமை வாழ்வும் வெற்றி. நீ அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் வெறுமனே செய்தியை சொல்லல, it's not an information. உள்ளத்துல இருக்கக்கூடிய கவலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்துட்டு இருக்கான். முஸ்லிம் உம்மத்தினுடைய ஒரு பெண்மணி, மூமினான பெண்மணிக்கு சொல்லித் தரங்கிற கவலையோடு சொல்லித் தரப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாடங்கள் அனைத்தும் அப்படித்தான் நடத்தியிருக்கிறார்கள். எந்த காலேஜில் ஆறரை மணிக்கு ஃபஜர் தொழுததிலிருந்து சரியாக ஒரு மணி நேரம் ஏழரை மணி வரையிலும் மார்க்க கல்வி பாடங்கள், உபதேசங்கள், அவர்களுடைய குணங்களை செழுமைப்படுத்தக்கூடிய உஸ்தாத் சொல்லி காட்டினாங்க பாருங்க, அகத்துக்கான அகத்தை சுத்திகரிக்கக்கூடிய பியூரிபிகேஷன் ஆஃப் சோல். ஒரு மணி நேரம் காலை நேரத்தில் ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் விடுதியிலே தங்கியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. எல்லா உஸ்தாதுமார்களும் இங்கே இருக்கிறார்கள். அதனால சாதாரண எல்லோரும் நடத்துகின்ற கல்வி நிறுவனம் அல்ல இந்த கல்வி நிறுவனம். அதை நான் திரும்ப திரும்ப எல்லா மேடையும் சொல்றேன். ஒரு நாளும் அந்த வேலையை செய்ய மாட்டோம். அதை செய்யறதுக்கு நாங்க தேவையும் இல்லை, எங்களுக்கு அந்த அவசியமும் இல்லை. ஒரு ஒரு பிள்ளையினுடைய எதிர்காலம் சந்ததி, அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளைகள் யாரா உருவாக்கி எடுக்கணும் என்பது முதல் கொண்டு அவர்களுக்கு பாடம் நடத்தப்பட்டிருக்கிறது.
இது இன்னும் ஆழமா கொண்டு போகணும். மூணு வருஷத்துல முடிக்க முடியாது. பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து விட்டு வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாத்தையும் படிச்சுட்டு வர்றாங்க, எதை படிக்கணுமோ அதை படிக்காம வர்றாங்க. அப்படிங்கிறதுனாலதான் ஏழு வருஷமா மாத்தணும் சொல்லி Darussalam school of Islamic studies என்ற கல்வி நிறுவனம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மாணவிகள் அமர்ந்திருக்கிறார்கள். ஏழு ஆண்டுகள் பாடம், ஐந்து ஆண்டுகள் பாடம், இன்னும் இன்டெப்தா அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி அளிக்கணும். சந்ததி தலைமுறையே மாற்றி அமைச்சிட முடியும். பெண் பிள்ளைகளுடைய கல்வி மாத்திரம் முறைப்படுத்தப்பட்டுச்சுன்னா இருபது வருஷத்துல முஸ்லிம் சமூகத்தினுடைய அடையாளம் மாறிடும், அறிவு மாறும், அகலாக் மாறும், எல்லாமே மாறிடும். அதுக்கான பெரும் முயற்சி தான் அன்னை கதீஜா கல்லூரியும் Darussalam school of Islamic studies என்ற அந்த நிறுவனம். அதனால பெருமிதம் கொள்ளுங்கள். பிள்ளைகள்ட்ட எல்லாத்திலையும் சொல்லுவோம், நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய தாயும் தந்தையும் அரும்பாடுபட்டு உழைத்த செல்வம், உழைத்த பணத்தில் ஒரு ஒரு ஆண்டு ஃபீஸை கட்டுறாங்க. அந்த ஃபீஸ் கட்டுற நேரமெல்லாம் அவருடைய கண்ணிலிருந்து ரத்தம் தான் வருது. இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை வந்து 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 அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போறது, அலைச்சல், பயணங்கள். எங்க இருந்து? பாம்பேல இருந்து, டெல்லியில இருந்து, பெங்களூர்ல இருந்து, சவுதியில இருந்து, தமிழ்நாட்டினுடைய அத்துணை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாம்பேல இருந்து வந்துட்டு போறது சாதாரண விஷயமா? பெங்களூர்ல இருந்து வந்துட்டு போறது சாதாரண விஷயமா? எதற்காக? என் பிள்ளை சாலிகான பிள்ளையா உருவாகி எடுக்கணும், அதே நேரத்தில் இந்த உலகத்துல நின்று சாதிக்கக்கூடிய பிள்ளையாகவும் இருக்கணும். பஸ் போக்குவரத்தே அவ்வளவுக்கா சரியில்லாத இந்த இடத்தை நோக்கி, இந்த கல்லூரியை நோக்கி வருவதற்கு காரணம் பெற்றோர்களிடம் இருக்கக்கூடிய இரையச்சமும் கவலையும் தான். அதுக்காக நாங்க தியாகம் பண்றோம். கணவன் கடையை விட்டு வர முடியல, மனைவி மாத்திரம், தாய் மாத்திரம் சென்னையிலிருந்து தனியாக வந்து இந்த பிள்ளையை விட்டுட்டு போறது, கூட்டிட்டு போறது. இந்த பிள்ளைகள்ட்ட கேட்டு பாருங்க, எத்தனை ட்ரிப் அந்த மாதிரி அலைஞ்சிருக்கிறாங்க. அதனால சாதாரண மூன்று ஆண்டுகள் முடித்திருக்கிறார்கள், ஏழு ஆண்டுகள் முடித்திருக்கிறார்கள், ஐந்து ஆண்டுகள் முடித்திருக்கிறார்கள். வாழ்க்கையிலே அவர்கள் வெற்றி பெறுவதற்கு, இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு தேவையான எல்லா பயிற்சிகளும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. நாங்க கல்வின்னு சொல்றது இல்ல, பயிற்சி. It's an தர்பியா, பயிற்சி தான். இன்ஃபர்மேஷன் சொல்றது வெஸ்டர்ன் கல்வி, அது யூனிவர்சிட்டி சிலபஸ். இஸ்லாமிக் கல்வி என்ன? தர்பியத் பண்றது, பயிற்சி, ஒழுங்குபடுத்துறது, மோல்டு பண்றது. மோல்டு இருக்கு பாருங்க, மனசையும் அறிவையும் மோல்டாக்கி கொண்டுட்டு வர்றது, அதுதான் இந்த பயிற்சி. அதுல உஸ்தாதுமார்களுடைய பங்களிப்பு மகத்தான பங்களிப்பு, கான் ஹசரத் அவர்களுடைய பங்களிப்பு மகத்தான பங்களிப்பு, யூசுப் சித்திக் மிஸ்பாஹி ஹசரத் அவங்க இருக்கிற கூப்பிடுற நேரமெல்லாம் வந்து வந்து உட்கார்ந்து எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி இருக்கக்கூடிய ஹசரத் அவர்களுடைய பங்களிப்பு, உடல்நிலையை பொருட்படுத்தாமல் வந்து இங்கே இந்த பகுதிக்கு வருகின்ற போதெல்லாம் வந்து வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கல்லூரியினுடைய துவக்க காலம் முதல், கான்செப்டினுடைய துவக்க காலம் முதல் துவக்க காலம் முதல் இருந்து சமீபத்திலே கொரோனா நேரத்தில் வஃபாத்தாகி போன கல்லூரியினுடைய தாளாளர் சைதாபானு மேம் இந்த மாணவிகளோடு மாணவிகளாகவே இருந்து அவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் ஃப்ரம் டே ஒன் ஹாஸ்டல்ல இருக்கிறாங்க, முனைவர் சுமதி மேம் இந்த மாணவிகளோடவே இருக்கிறாங்க. அதே மாதிரி மறைந்த கண்ண நம்முடைய கரஸ்பாண்ட் சைதாபானு மேம் ஹாஸ்டல்லே இருப்பாங்க. லெப்ட்ல பிரின்சிபால், ரைட்ல கரஸ்பாண்டன்ட். எந்த காலேஜ்ல நீங்க பார்க்க முடியும்? ஒரு தாய் கோழி தன்னுடைய குஞ்சுகளை அரவணைப்பது போன்று அரவணைத்து உருவாக்கி எடுத்திருக்கிறார்கள். அதிலே பயின்று வந்த மாணவிகள் இருக்கிறாங்க, அவங்க கையால உருவாகி வந்த மாணவிகள் இருக்கிறாங்க. மத்த கல்லூரி மாதிரி இல்லை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். அதே மாதிரி எல்லா நிலையிலும் ஒரு செங்கலை முதல் முதலாக இந்த இந்த பூமியில இந்த நிலத்தை வாங்குவதிலிருந்து, பள்ளத்தை தோண்டுவதிலிருந்து, செங்கலை எடுத்து வைத்ததிலிருந்து அதை பாதுகாத்த கல்லூரியினுடைய தலைவர் சேர்மன் ஷேகாஜியார் அவர்கள் அர்ப்பணிப்பு மாத்திரம், அதை மாத்திரம் செய்துவிட்டு மரணம் அடைந்திருக்கிறார்கள். வேற எதையும் செய்யல. It's a sacrifice, அவ்வளவுதான், தியாகம் மாத்திரம் தான். அல்லாஹ் அவருடைய இருவருடைய கபரையும் விசாலமாக்கி தரணும், வெளிச்சமாக்கி தரணும், மனம் கவலும் சோலையாக்கி தரணும். இத்தனை மாணவிகள் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா நல்லறங்களிலிருந்தும் அவர்களுக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய உஸ்தாதுமார்களுக்கும் மகத்தான கூலி இருக்கிறது. சம்பளத்துக்காக யாரும் வேலை செய்யல, சரியா? அதனால பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். நீங்க கொடுக்கக்கூடிய ஃபீஸுக்காகவோ சம்பளத்துக்காக யாரும் வேலை செய்யல. அப்படி வேலை செய்யணும்னு அவசியமும் இல்லை. உங்கள் பிள்ளையினுடைய வாழ்வு முக்கியம், இந்த உம்மத்தினுடைய கண்ணியம் முக்கியம். முஸ்லிம் சமூகம் ஆற்றல் பெறணும், அதற்கு ஆயிரக்கணக்கான பெண் கல்வியாளர்கள் உருவாக்கப்படணும். அந்த நியத்துல தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகத்தான வெற்றியையும் கண்ணியத்தையும் இந்த கல்லூரிக்கு தந்து கொண்டிருக்கிறான். இன்னும் ஆயிரக்கணக்கான பெண்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பெண்களை கல்வியாளர்களாக, முஸ்லிம் பெண்கள் அனைவரும் பட்டதாரிகளாக, மாஸ்டர் டிகிரி முடித்தவர்களாக, இஸ்லாமிய பாடத்தோடு மாஸ்டர் டிகிரி முடித்தவர்களாக. ஒரு நிமிஷம் நீங்க அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டினுடைய எந்த ஸ்கூலு காலேஜுக்கு போனாலும் அங்க ஒரு பாயமா தான் உட்கார்ந்துருக்கும் சேர்ல. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும். உங்க பிள்ளைகள், பெண் பிள்ளைகளை மாத்திரம் ஒழுங்குபடுத்தினீர்கள் என்றால். அடிக்கிறான், குத்துறான், சொத்தை எடுத்துக்கிறான், எல்லாத்தையும் எடுத்துக்கிறான், நடக்கத்தான் செய்யும். ஏன்? ஆற்றல் இல்ல, எம்பவர்மெண்ட் இல்ல. என்ன இருக்கு முஸ்லிம் சமூகத்திட்ட சொல்லுங்க? எல்லா அமைப்புகளும் சேர்ந்து கபில் சிபல் உச்ச நீதிமன்றத்தில், வேற யாரும் இல்ல. அபிஷேக் சிங் மன்வி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு அட்வொகேட்டை உருவாக்கலையே. எல்லாத்துலயும் காசு இருக்கு, கை நிறைய வளையல் போட்டுக்கிறோம், எல்லாம் பண்றோம். யாரையாவது உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு மகத்தான ஒரு டைனமிக் அட்வொகேட் உருவாகி வந்திருக்கா அந்த பிப்டி இயர்ஸ்ல தமிழக முஸ்லிம் சமூகத்திலிருந்து?
என்ன பாவா படிக்க வச்சோம், என்ன படிக்க வச்சோம்? அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் கடக்க வேண்டிய காலங்கள் நிறைய இருக்குது. கல்வி ஒன்றுதான் மாற்றி அமைக்கும், வேற எதை கொண்டு மாற்றி அமைத்து விட முடியாது. கல்வி இல்லாத செல்வம் நிலையானது கிடையாது. செல்வம் கரைந்து போயிரும். அறிவோடு கூடிய செல்வம் தான் நிலையானது. அறிவுதான் அனைத்து வகையான மாற்றத்திற்கும் அடிப்படையானது. அறிவு மாற்றம் இல்லாமல், கல்வி மாற்றம் இல்லாமல் எந்த மாற்றமும் ஏற்படாது சமூகத்தில். அதனால அதிகம் அதிகமாக கல்வியிலே கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக நாம் உருவாகி வர வேண்டும். இந்த பிள்ளைகளுக்கு மகத்தான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இலக்கை நோக்கிய பயணத்திற்கு உதவி செய்யக்கூடிய வாழ்க்கை துணையை இணைத்து வைக்க வேண்டியது பெற்றோர்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. நீங்க கல்வியாளர் ஆகணும் அப்படின்னு மூணு வருஷ காலம் அவர்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிடுறோம். நாளைக்கு மாப்பிள்ளைக்காரருக்கு கல்வினா என்னன்னு தெரியாத ஒருத்தர் கட்டி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ பேசாம உட்காருன்றான் ஒரே வார்த்தையில. இந்த புள்ள சொல்றது எதையுமே கேட்க மாட்டான். ஏன்? அவன்ட்டு அதை பத்தி தெரியாது. அதனால வாழ்க்கை இணை இருக்குது பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. படித்து பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர்கள் இன்றைக்கு எதிர்பார்க்கக்கூடிய அந்த கண்ணியத்தை மரியாதையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை துணையாக இருக்கணும். முஸ்லிம் ஆண்களை காட்டிலும் முஸ்லிம் பெண்கள் தான் இன்றைக்கு அதிகமாக படிக்கின்றார்கள் மற்ற சமூகத்து பெண்களை போன்று. படித்த பெண்களுக்கு அறிவோடு கூடிய கண்ணியம் கொடுக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் உருவாகி வந்து அவர்களை திருமணம் செய்து கொடுக்கின்ற போது இவருடைய வாழ்க்கை இலக்கை நோக்கிய பயணமாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய மகத்தான கல்வியாளர்களாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இன்றைக்கு பட்டம் பெற்ற நானூத்தி எழுபது மாணவிகள் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம் உம்மத்தினுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் மகத்தான கல்வியாளர்களாக உருவாகி வரணும். அறிவுத்துறையை செழுமைப்படுத்தக்கூடியவர்களாக உருவாகி வரணும். தமிழகத்தினுடைய கல்வி பாலிசி மேக்கர்ஸ் மேக்கிங் இருக்குது பாருங்க, எஜுகேஷனல் பாலிசி மேக்கிங், கல்வி கொள்கையை வகுக்கக்கூடியவர்களாக உருவாகி வரணும். பிள்ளைகள்கிட்ட விதைச்சுக்கிட்டே இருங்க, முளைச்சிடும். வீரியமான விதை உறங்காது, மறையாது. நல்ல நீயத்தோடு விதைக்கக்கூடிய எதுவுமே சாகாது. எண்ணம் தான் முக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நமக்கு ஹலாலாக்கி தர வேண்டும், மாற்றத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். இந்த மாணவிகள் மகத்தான கல்வியாளர்களாக உருவாகி வர வேண்டும். இவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் எல்லா வகையான பரக்கத்தையும் சலாமத்தையும் அவர்களுக்கு தர வேண்டும். அவருடைய வாழ்க்கையை நீடித்து தர வேண்டும். அவருடைய மன்னரை வாழ்க்கையை வளம் பெறச் செய்ய வேண்டும். இந்த துவா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அனைவரும் அதற்காக பிரார்த்திப்போமாக. இங்கே வந்திருக்கக்கூடிய உஸ்தாத் பெருமக்கள் கவலையோடும் சமூக அக்கறையோடும் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் அவர்களுக்காக துவாவையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கல்லூரியில இந்த ஆண்டு மைக்ரோபயாலஜி சேர்க்கப்பட்டிருக்கிறது. மைக்ரோபயாலஜி உயிரியல், கண்ணுக்கு தெரியாத படைப்புகளை அல்லாஹ் என்ன படைச்சிருக்கிறாங்கிறது அறியக்கூடியது. கண்ணுக்கு தெரிஞ்ச படைப்பை பார்த்துறோம், கண்ணுக்கு தெரியாத படைப்பை எப்படி அறிந்து கொள்வது? மைக்ரோபயாலஜி.
அல்லாஹ்வுடைய படைப்புகள் ஆலிமாவோடு சேர்த்த மைக்ரோபயாலஜி. அதனால அந்த படிப்பும் இணைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், உங்களுடைய உறவுகளுடைய பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்கள். எங்கள் உயிர் இருக்கின்ற காலம் வரைக்கும் அவர்களை கல்வியாளர்களாக உருவாக்குவோம். எங்களுக்கு பிறகும் உருவாக்கக்கூடிய தலைமுறையை உருவாக்கி இருக்கிறோம். அவர்களும் அதே வேலையைத்தான் செய்வார்கள். அன்னை கதீஜா கல்லூரி ஆயிரக்கணக்கான பெண் கல்வியாளர்களை உருவாக்குவதற்கு மட்டுமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலையை மட்டும்தான் செய்யும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.